Jackqulin, Soundarya, நீங்களாம் வந்து சுத்தமா அந்த பிக் பாஸ்ல இருக்கிறதுக்கு சுத்தமா லாக்கி பண்ணலன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது நேத்தே வந்து இந்த ஒரு கேம் வந்து இந்த ஒரு டிவில் ஏஞ்சல் டாஸ்க் வந்து கெடுத்ததே வந்து இந்த ஒரு அருண், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கெடுத்தது. எதுக்கு தான் அவங்க வந்து இந்த ஒரு கேம்ல வச்சுக்கிட்டாங்க? ஒருவேளை நடுவரா வந்து போட்டிருக்கலாம். கண்டிப்பா வந்து நடுவரா போட்டிருந்தாங்கன்னா ஐயோ நம்ம ரயன் இருக்காரு, இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா Jeffry, Ranjith இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மிச்ச விஷால் டீம், முத்துக்குமரன் அவங்க எல்லாம் வந்து எரிஞ்சு விடுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். நடுவரா போட்டாலும் அங்க வேஸ்ட். தயவு செஞ்சு அந்த ஒரு 3 பேத்தி ஒரு 4 பேத்தி தூக்கி வெளியில அந்த கோவா கேங்கன்னு இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, சத்தியமா தூக்கி வெளில போட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து Bigg boss நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சத்தியமா சொல்றேன், எந்த ஒரு கேம் மனசாட்சி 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 இல்லையாங்க, மனசாட்சி இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்க வந்து பார்க்க முடியுது. எதுக்கு தான் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இப்ப அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன், ஃப்ரெண்ட்ஷிப், நாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எதுவுமே பண்ணிக்க மாட்டோம், நாங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஒரு சபதமெல்லாம் விட்டாங்கல்ல, என்ன ஒரு நாங்க வந்துட்டு கட்டி பிடிக்கணும், தூங்க போகும்போது கட்டி பிடிக்கணுமா, எந்த ஒரு சண்டை பேசணும் அடுத்த டைமே வந்து பேசிடணுமா, இதெல்லாம் வந்துட்டு இப்ப பேசுனீங்களா Ranjith வந்து பேசியிருந்தானா ஈனம் கட்டவன் தான் Ranjith சொல்ல போனா. தயவு செஞ்சு இப்ப இந்த ஒரு இன்சிடென்ட் இந்த ப்ரோமோ 2ல நடந்தது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாக்லின் பேசினா கேவலத்துக்கு கேவலம், வெக்க கேவலம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல சொன்னேன். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜாக்லின் வந்து ஏஞ்சலா இருக்காங்க. இப்ப என்னன்னா நான் காலையில இருந்து பாத்தீங்கன்னா வந்து ஏஞ்சல்ஸ் வந்து டிவில்ஸா மாறுறாங்க, டிவில்ஸ் வந்து ஏஞ்சல்ஸா மாறுறாங்க. ஓகேங்களா, இதான் வந்து நடக்குது. அந்த மாதிரி சேஞ்ச் பண்றாங்க. சேஞ்ச் பண்ணோம்னா வந்து ஏஞ்சல்ஸ் வந்து போன டைம் வந்து டிவிலா இருந்தாங்க ஜாக்லின் சௌந்தர்யா, இப்ப வந்து ஏஞ்சல்ஸா மாறிட்டாங்க. ஏஞ்சல்ஸா மாறி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி அந்த ஒரு 3 ஹார்ட்டை வந்து கொடுக்கணும். ஓகேங்களா, கோவப்பட வைக்கணும், சிரி அழுவ வைக்கணும், அந்த மாதிரி வந்து ஹார்ட்டை கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வந்துட்டு ஜாக்லின் கோவப்பட்டு திருப்பி அதுக்கு ரியாக்ஷன் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு Jeffry வந்துட்டு அவர் வந்து ஒரு ஹார்ட்டை பிடிங்கிருப்பார் போல, அதை காமிச்சிருக்காங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா Jeffry அண்ட் Ranjith, இவங்க 2 பேரும் தான் தாக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஏதோ சண்டை நடந்திருக்கும் போது ரொம்ப பேடா இருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து Ranjith தை திட்டிக்கிட்டே வரதை வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் நம்ம ஜாக்லின் கொண்டுனா நம்ம இறங்க மாட்டோமா சௌந்தர்யா, நாங்க அப்படியே வாண்டடா நாங்க இறங்குவோம். எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜோனுக்குள்ள இது கேமுக்கு வந்திருக்கீங்கம்மா சௌந்தர்யா மேம், கேமுக்கு வந்திருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது. உங்க விஷ்ணு ப்ரோ வந்துட்டு பிஆர் டீம் வந்துட்டு சொல்லி சொல்லி விட்டுருக்காருல, இதையும் கொஞ்சம் சேர்த்துக்க சொல்லுங்க, இனிமே நாங்க ஃப்ரெண்டுக்குள்ளதான் இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி அதிகமா பிஆர் டீம்ஸ் பரப்புறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதனால இவங்க friends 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 friendship ஜோன்ல புள்ளி கேங் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா அதான் சொல்லணும், புள்ளி கேங். இன்னுமே கோவா கேங்ல இல்ல, பேரை மாத்திட்டாங்க ஆல்ரெடி, முன்னாடியே மாத்திட்டாங்க. நானும் சொல்லிட்டு தான் இருந்தேன். கோவா கேங்னு சொன்னா சில பேத்துக்கு தெரியாதுல, அதனால வந்துட்டு கோவா கேங் அண்ட் புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேர்த்து சொல்ற மாதிரி இருக்குது. இப்ப வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு சண்டை போட்டு வராங்க, உங்களுக்கு கேவலமா கேம் விளையாடிட்டு இருக்கேன், கேவலமா விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்க போய் நிறுத்த போகுதுன்னு தெரியல. கேவலமா கேவலமா விளையாடு. என்ன சௌந்தர்யா, நீங்க வந்துட்டு தனியா கேம் விளையாட வந்திருக்கீங்க, டீம் கேம்லாம் முடிஞ்சு 1.5 வாரம் ஆச்சு. இது வந்துட்டு அதனா இண்டிவிஜுவல் கேம், கொஞ்சமாச்சும் திருந்துங்க சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மனசாட்சி இப்படி கேட்க தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அதனா என்ன கேவலமா விளையாண்டுட்டு இருக்கீங்க, கேவலமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு Ranjith அண்ட் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் திட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கேம்னா கேமா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. என்னம்மா கேமா தாமா, ஒரு டாஸ்கை தாமா விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே இது அப்படியே இது எப்படின்னா நேத்து ஒண்ணும் பண்ணாம உட்காந்துருந்துச்சுங்க, இன்னைக்கு நாங்க ஒண்ணும் பண்ணாம எங்களோட ஹார்ட் அப்படியே பத்திரமா வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி பண்ற அளவுக்கு வந்துட்டு இதுங்களோட பிளானா என்னன்னு தெரியல. சத்தியமா சொல்ற மக்களே, நீங்க தான் புரிஞ்சு இப்ப ஓட்டு போடணும். தயவு செஞ்சு வந்துட்டு எப்படி விளையாடுறாங்க என்ன, உடனே அழகா இருந்தா போதுமே, பிஆர் டீம் வேலை செஞ்சா போதும், பிஆர் டீமா ஐயோ இவங்க எடிட் பண்ணி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஓகே சூப்பரா தான் போடுறாங்க, நல்லா தான் பண்றாங்க, அப்ப சௌந்தர்யா ஓட் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க சில பேரு. இப்ப என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு எபிசோட பாருங்க, எபிசோட்ல யாரு கரெக்டா பண்றா, யாரு கேரக்டர்ல இருக்கா, யாரு எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கா அப்படிங்கிற பார்த்து ஓட்டு போட்டா கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மேபி வந்து சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் மக்கள் ஆதரவு நிறைய கிடைக்குது, மக்கள் ஆதரவு நிறைய கிடைக்குது, அந்த ஒரு காரணத்தை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, நாங்க வந்து மக்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைக்குது, ஐ ஜாலி, இனிமே வந்துட்டு நான் என்ன வேணா பண்ணலாம். ஏன்னா எங்காலு விஷ்ணு வந்துட்டு வெளியில வந்து பிஆர் மாதிரி தெறிக்க விடுறாரு, அதனாலதான் வந்துட்டு இங்க ஒரு கிளாப்ஸ் எல்லாம் பயங்கரமா வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க மனசுல வந்துட்டு தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு Ranjith அவங்கள Ranjith சாரை நம்பவே நம்பாதீங்க. 60 நாளுமே வந்துட்டு இந்த கேம் தான் அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. அது ஒரு பாச கயிறு கேம்ல விளையாண்டுட்டு இருக்காரு. பாசத்தை வச்சு அப்படியே எல்லாத்தையும் பாசத்தை வச்சு அப்படியே விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா அவர் சுயரூபம் வந்துட்டு வெளியில பயங்கரமா இருக்குது, அவர் வந்து இதான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் கேமும் அது கேம்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. சார் என்ன கேம் சார், என்ன சார் கேம், என்ன சார் கேம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லினுக்கு Ranjith க்கு பயங்கரமா அதுல முட்டிக்குது. நீ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பர்சனலா உன் விஷயத்துல ஹேட் பண்ணா ஏதாச்சும் நீ கேட்கலாமா, இது வந்து கேமுமா, கேம்ல வந்துட்டு ஒரு டாஸ்க், நாங்க வந்துட்டு அதுல வந்துட்டு என்ன பண்ண முடியுமோ நாங்க அதை தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம Ranjith வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து சுத்தமா கேட்கற நிலைமையில இல்ல. ஏன்னா இதெல்லாம் கோவா கேங்ல எப்படா வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எப்பயுமே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பா வெடிச்சிருச்சு மக்களே, கண்டிப்பா வெடிச்சிருச்சு. நான் எதிர்பார்க்காதது கண்டிப்பா வெடிச்சிருச்சு. ஐயோ இனிமேதான் இருக்கு ஜாலி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது தோணுச்சு. ஏன்னா அப்படி இப்படி நாங்க அப்படி இருப்போம் இப்படி இருப்போம், எல்லாரும் அப்படி பயம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் அப்படியே பொறாமப்பட வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யன்றானா இந்த டீம்ல இருந்து அங்கிட்டு போயிட்டு இது இப்படி பண்ணுது, இது இப்படி பண்ணுது, Ranjith ஏன்னா ரயன் வேஸ்ட் அவன் அப்படி சொல்றான், அதுக்கப்புறம் Jackqulin அது நொட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கிட்ட சைட்ல வந்துட்டு இவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல போனோன்னு நம்மளா ஃப்ரெண்ட்ஸ், நாங்களா ஒரு கேங், கோவா கேங், புள்ளி கேங், கோவா கேங், புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாட்டு பாடிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ பர்சனலா என்ன மேட்டர்னு தெரியல, என்ன லைவ்ல வரல, லைவ்ல வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்றேன். அப்பா மாதிரி உங்களை பார்த்தேன், நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உள்ள குத்துது சார் குத்துது, அப்புறம் குத்தாம நேத்து குத்துனீங்களா நேத்து இவங்க பண்ணும்போது அப்படியே எரியுது ஆன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஜெஃப்ரில வந்துடா என்ன இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து Jackqulin வச்சு ஒரு கேம், நீ வந்து Jackqulin வந்துட்டு பேசியிருக்க ஓகேயா, கரெக்டா கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காப்ல. இந்த Jackqulin வந்துட்டு நேத்து எது பண்ணாம இன்னைக்கு எது பண்ணாம அப்படியே காலத்தை ஓட்டிடலடா, மக்கள் மத்தியில வந்துட்டு நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும் உங்களுக்கு. அங்க செல்ஃப் எடுக்காது, எவ்வளவு கிக்கர் அடிச்சாலும் எடுக்காது, செல்ஃப் போட்டாலும் எடுக்காது. முத சாவியை போடணும் மக்களே, சாவியை முத போட்டீங்கன்னா தான் அதை அந்த சாவியை போட்டு சாவியை கழட்டுற மாதிரி வச்சுக்கோங்க, அப்பதான் தூக்கி வெளில போடுற மாதிரி இருக்கும் அந்த வீட்டை விட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு உள்ள குத்து உங்களை அப்பா மாதிரி பார்த்தேன் சார், நீங்க போய் இப்படி பண்ணிட்டீங்களே சார், எங்க கோவா கேங்குக்கு புள்ளிங்கன்னு பேரை மாத்திட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதறிக்கிட்டு அழுகுறதை வந்துட்டு Jackqulin பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தலைவன் வந்துட்டு இப்பெல்லாம் சொல்லுவான், தலைவன் சும்மா இருப்பானா, இவன் ஒரு சீனை கிரியேட் பண்ணும்ல, என்ன பண்றாரு, இந்தா உன் ஹார்ட் இந்தா புடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த கையில இருந்த அந்த ஒரு குச்சி கோலையை வந்துட்டு அந்த ஒரு டிவில் கோலையை வந்துட்டு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட்டை எல்லாத்தையும் பிச்சு போட்டு தலைவன் நடந்து போறாப்ல. பயங்கரமா இருக்குது. இருந்தாலும் நேத்து வந்தது மாதிரி வந்துட்டு லைவ் வந்துட்டு ஸ்மூத்தா போகுது மக்களே. நேத்து இருந்த மாதிரி எனக்கு சுத்தமா இல்ல. நேத்து இந்த ஒரு 3 பேர் இல்லைன்னா வந்துட்டு இன்னும் பயங்கரமா போயிருக்காங்க. அந்த 3 பேர் வந்து நடுவுல கெடுத்து விடுறதுக்குனே வந்துட்டு நடுவுல வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு தான் அந்த புள்ளிங்க அங்க வந்துட்டு இந்த ஒரு 2 பேர் ஜாக்லினுக்கு சண்டையா, சௌந்தர்யா அங்க இருந்து பாயம், இங்க சௌந்தர்யாவுக்கு சண்டை, அங்க இருந்து ஜாக்லின் அங்க பாயம், ஜெஃப்ரி சௌந்தர்யா பாயம், ஜாக்லின் பாயம், அப்படியே நேத்து வந்துட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க பாருங்க. அப்படியே மலர்ந்து மலராக பாச மலராக அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சாங்க தான் எனக்கு போட்டாங்க. மீம்ஸ்ல பார்த்தேன். அங்க சாங்க போட்டு எனக்கு ஓட்டுறாங்க. நம்ம விஷ்ணு ப்ரோல எங்கப்பா, அதுல வந்து அடியில பாத்தீங்கன்னா விஷ்ணு ப்ரோவை டேக் பண்றாங்க. தம்பி எங்கப்பா இருக்க விஷ்ணு ப்ரோ, என்னப்பா பண்ற, ஒண்ணுமே விளையாடாம உட்காந்துருக்காங்களே உங்க பொண்டாட்டி, எங்க எழுப்பி விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாம் மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க புள்ளிக்காங்க. அண்ட் பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நான் அந்த ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு நடந்து வந்திருக்கு. அண்ட் இதை வச்சு நம்ம கணிக்க முடியாது. அண்ட் லைவ் வந்த அப்புறம் நான் அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.